நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது கர்த்தர் நீதிமானுடைய வாழ்க்கையை ஆசிர்வதிக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல தன்னோட சுயபலத்தை நம்புறவருடைய வாழ்க்கைய ஆண்டவர் அழிச்சு போடுறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது நீதிமான்கள் ஏசப்பாவை சார்ந்து நிக்கிறாங்க, அவரே தனக்கு தஞ்சமா அவங்க கொண்டிருக்கிறாங்க. ஆனா தங்களுடைய சுய பலத்தையும் தங்களுக்கு இருக்கிற படிப்பையும் தங்களுக்கு இருக்கிற ஆஸ்தி அந்தஸ்தையும் நம்புறவங்களோட வாழ்க்கை என்னைக்குமே நிலைக்காது. அது எப்ப வேணாலும் மாண்டு போகும். ஏன்னா அவங்க நம்பிக்கை ஏசப்பா மேல இல்லை, அவங்களுடைய நம்பிக்கை முழுவதும் இந்த உலகத்துக்கு மேலே இந்த உலகத்துல இருக்கிற நபர்கள் மேலேயும் தான். ஆனா இயேசுவாகிய கற்பாறை மேல கட்டப்பட்ட நீதிமானுடைய வாழ்க்கை தழைக்கும். ஆனா நம்ம வாழ்க்கை இயேசுவாகிய கற்பாறையின் மேல கட்டப்படாம இந்த உலகத்தின் மேலேயும் இந்த உலகத்துல உள்ள பொருட்கள் மேலே நம்ம சார்ந்து இருந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன கஷ்டம் வந்தா கூட நம்மளால நிலைச்சு நிக்க முடியாது. அதனால இயேசுவுக்குள்ளாடி நீங்க கட்டப்படுங்க. இயேசு உங்க வாழ்க்கையை கட்டும்போது உங்களுடைய வாழ்க்கையை தழைக்கும். நீங்களும் நீதிமான்களை போல தழைப்பீங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.